Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Sadgurunath Maharaj ki Jai. Sadgurunath Maharaj ki Jai. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Kumar Yogi Ramsuratkumar Jai Guru Raya. பகவான் யோகிராம் சுரத்குமார் அனுகிரகத்தில் பல நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அதெல்லாம் காலப்போக்கில் அதை கிடைக்கும் பொழுது நம்ம பயன்படுத்திக்கணும். அவரோட அனுகிரகத்தில் பல நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அது கணக்கு வழக்கே இல்லை. நமக்கு எல்லாம் தேவை ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை. நம்பிக்கை ஒன்று மாத்திரம் இருந்தால் குருநாத தெய்வனால் நமக்கு நடக்காததெல்லாம் நடத்தி காட்டுவார். ஒரு முறை சத்குரு முரளிதரன் சுவாமிகள் என்னை கூப்பிட்டு, நீ இங்கேருந்து மதுரைக்கு போய் நாளைக்கு காத்தால 8 மணிக்குள்ளே சுவாமியுடைய படத்தை ஸ்தாபனம் பண்ணி பூஜையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சாயந்தரம் 4 மணிக்கு என்கிட்ட, 4 மணி இல்லை 3 மணிக்கு கூப்பிட்டு, நீ போய் 4 பேரை கூட்டிக்கோ, கூட்டுக்கிண்டு போய் பண்ணிட்டு வா அப்படின்னார். நான் யார் 4 பேரை கூப்பிட்றதுன்னு எனக்கு தெரியலை. அப்போது ஜெயராமன், ஸ்ரீராமன், கண்ணன் அவன் 3 பேரையும் வரையலான்னு கேட்டேன். வரேன் அப்படின்னா அவன் 3 பேரையும் கூட்டிக்கிட்டு கரெக்டாக ஸ்டேஷன் எக்மோர் ஸ்டேஷனுக்கு போனோம். எக்மோர் ஸ்டேஷனுக்கு போனோன்னா ட்ரெயின் ரெடியாக நிற்கிறது. ட்ரெயின் ரெடியாக இருக்குது. எங்களுக்காக 4 சீட்டும் கிடச்சிது. அந்த 4 சீட்டை வாங்கின்னு திருச்சி வரைக்கும் தான் போக முடிஞ்சது. திருச்சியில் போய் இறங்கி டிஃபன் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு திருச்சிக்கு போனோம். உட்காரத்துக்கு கஷ்டப்பட்டு 4 மூலையில் போய் 4 இடத்துல உட்காந்துருந்தோம். திருச்சி வந்து ராத்திரி 8 மணிக்கு திருச்சி போய் இறங்கினோம். ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வெளியே வந்தோம். ஒரு பட்டாம்பூச்சி வந்து நேராக எங்கள் 4 பேருக்கு முன்னாடி பறந்து வந்து நின்றுது. நாங்கள் எங்கேட்டது ஒரு 10 அடி தண்டி அந்த நின்றுட்டு இருந்தது. சுவாமி வந்திருக்கார், நம்மளை ரிசீவ் பண்ணுறதுக்கு நமஸ்காரம் பண்ணோம். அதுவாக பறந்து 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 எங்களுக்கு இருந்தால் பசி, ஏன் டிஃபன் சாப்பிட்லாமே சொல்லிவிட்டு சங்கர் விலாசத்தில் போய் சாப்பிட்லாம் சொல்லிட்டு புறப்பட்டோம். நாங்கள் சொன்னதான் நான் தான் அந்த பட்டாம்பூச்சி பறந்து போய் எங்களுக்கு முன்னால் பறந்து பறந்து 20 அடி 20 அடி 20 அடி விட்டு விட்டு பறந்து பறந்து ஹாஃப் ஸ்டெப் அண்ட் ஜம்ப் பண்ணுறது மாதிரி அது எங்களை சங்கர் கேஃப் ஹோட்டல் வரைக்கும் அந்த பட்டாம்பூச்சி பறந்து வந்தது.
நாங்கள் போய் ஒரு 4 பேர் உட்கார்ற சேர் கிடச்சிது. அந்த டேபிளில் போய் உட்காந்துக்கிட்டோம். இந்த பட்டாம்பூச்சியும் பறந்து வந்து எங்கள் டேபிள்லேயே வந்து உட்காந்துருந்தது. சொன்னேன், பகவானே வந்து நம்ம கூட நம்மளை ப்ளஸ் பண்ணி டிஃபன் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி 5 பேருக்கா டிஃபன் 5 செட்டு இட்லி கொண்டு வர சொன்னோம். அவன் சப்ளையர் கேட்டான், என்ன சார் 4 பேர் தான் வந்திருக்கீங்க, 5 பிளேட்டு கேட்குறேன்னார். இந்த ஒருத்தன் வந்திருக்கார் உனக்கு தெரியாதப்பா சொல்லி சொன்னோடனே இந்த பட்டாம்பூச்சி வாஷ் பேசின் வரைக்கும் போய்ட்டு திரும்பி கையெறும்பிட்டு வர்றது மாதிரி வந்து இங்கே உட்காந்துருந்தேன் எங்கள் கிட்டக்க. நாங்கள் என்ன பண்ணோம், அந்த சட்டை தூக்கி அது கிட்ட கொஞ்சம் அவன் உடனே என்ன பண்ணான், ஒரு குச்சி எடுத்து அதை அடிக்கிறதுக்கு குச்சி எடுக்க போனான். அடிக்கப்படாது, அது எங்கள் குருநாதர், அவர் அடிக்கா ஒன்றும் பேசாமல் இரு சொன்னோடனே நாங்கள் இட்லிலாம் சாப்பிட்டு முடிஞ்சோம். அந்த 2 இட்லி இருந்தது, அதை 4 பேரும் புட்டு போட்டுருந்தோம். ஒரு தோசையும் சாப்பிட்டு வாஷ் பேசின் வந்து கையெறும்பு போனோம். அதுவும் கையெறும்பு வந்தது. கையெறும்பிட்டு நாங்கள் புறப்பட்டு நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம். பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போது இந்த பட்டாம்பூச்சி எங்கள் முன்னாடி பறந்தே போகிறது. பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஹோட்டலுக்கு வந்து ஹோட்டல்லேருந்து அதே பட்டாம்பூச்சி எங்கள் கூட திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு மதுரை போகிற பஸ் நிற்கிற இடத்துக்கு வந்தது. அங்கே இருந்த கூட்டத்தை பார்த்தோன்னா தாங்க முடியல. ஒரு 100 பஸ்ஸு விட்டால் கூட கும்பல் போகாது, அத்தனை பேர் நிற்கிறா. நாங்கள் என்ன பண்ணுறது தெரியாமல் பட்டாம்பூச்சியை பார்த்து நமஸ்காரம் பண்ணி அதுக்கு ஒரு நாமா சொன்னோம். உடனே இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். ஐயா எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். மதுரை போனேன் சார்னோம். என்கிட்ட ஒரு சுமோ கார் இருக்குது, நான் மதுரைக்கு போகிறேன், இன்றைக்கி தான் டெலிவரி எடுத்தேன், புது வண்டி, யாரையாவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி பார்த்தேன், உங்களை பார்த்தா தெரிஞ்சவாளாக இருக்குது, உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வாங்க என் காரில் போகிறேன், சுமோவில் போகலான்னார். பஸ் சார்ஜ் கொடுத்தா போகிறோம், வேறு ஒன்றும் வேண்டாம், வாங்கோ அப்படின்னா. சரி, ஏதோ நமக்கு பகவான் அனுப்பியிருக்கா சொல்லி நாங்கள் 4 பேரும் அந்த சுமோ கிட்ட போனோம். இந்த பட்டாம்பூச்சியும் வந்து அவங்களோட டேஷ்போர்டில் வந்து உட்காந்துருந்தது. நாங்கள் 4 பேரும் உட்காந்துருந்தோம். புறப்பட்டது வண்டி நேராக விடாமல் கொட்டாம்பட்டியில் போய் நிறுத்தினான். கொட்டாம்பட்டியில் நிறுத்திட்டு அது கூட அந்த பட்சி என்னாச்சு, பட்டாம்பூச்சி பறந்து போயிடுச்சு. கொட்டாம்பட்டியில் ஒரு டீ கடை வாசல் நிறுத்தி 4 கப்பு பால் ஒரு பன்னும் வாங்கி கொடுத்தான். நாங்கள் 4 பேரும் பன்னு சாப்பிட்டோம். டிரைவருக்கு சேர்த்து பணம் நாங்களே கொடுத்தோம். இல்லை இல்லை முடியாது சார், நான் தான் கொடுப்பேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சி அவனே பாலுக்கும் பன்னுக்கும் காசை கொடுத்துட்டு வண்டி எடுத்து எங்களை கொண்டு போய் நேராக மீனாட்சி அம்மன் கோவில் வாசலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜில் இறக்க சொன்னோம். அங்கே இறக்கி விட்டார். அங்கே முன்னாடியே மாசானமுத்து ரூம் போட்டிருந்தார். அந்த ரூமில் போய் தங்கி விடிக்காத்தால 4 மணிக்கெல்லாம் அங்கே போனோம் அப்படின்னோடனே கரெக்டாக 4 மணிக்கு அந்த டிரைவர் வந்து எங்களை பிக்கப் பண்ணிக்கிட்டு, அவன் அது வரைக்கும் கூலி கூட வாங்கலை. சார் உங்களை கொண்டு போய் அந்த இடத்த இறக்கி விட்டுட்டு அப்புறம் தான் கூலி வாங்குவேன்னு சொல்லி காத்தால 4 மணிக்கு எங்களை கூட்டிகிட்டு போய் நேராக ஜெய்ஹிந்துபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த பகவானுடைய கோவிலில் கட்டுறதுக்காக ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ இடம்தான் வாங்கியிருக்கோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அங்கே கொண்டு இறக்கி விட்டார். அங்கே இறக்கி விட்டுட்டு இந்த பூஜை முடிகிற வரைக்கும் அப்புறம் தான் சார் நான் போவேன் அப்படிங்கிறார். அங்கே எங்கள் பூஜைக்கு வர வேண்டிய குருக்கள் வாத்தியார் அவர் 2 பேரும் வரவே இல்லை. வரேன்னு சொன்னால் 6 மணியாச்சு, 7 மணியாச்சு, வரல. 7:30 மணிக்கு அப்புறம் பார்த்தோம். நான் ஜெயராமன் 2 பேருமா உட்காந்துக்கிண்டு எங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் ஸ்லோகங்கள்லாம் சொல்லி அந்த படத்தை பூஜையை போட்டு அந்த படத்தை எடுத்துக்கிட்டு போய் நேராக இந்த ஹாலில் வச்சோம். இந்த ஹாலில் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் நாமா சொல்லி நமஸ்காரம் பண்ணிவிட்டு எழுந்திருந்தோம். அதுக்கப்புறம் அந்த பட்டாம்பூச்சி திருப்பி வந்து அதே பட்டாம்பூச்சி, வேறு எதுவும் இல்லை. நாங்கள் நம்பிக்கையோடு எந்த பட்டாம்பூச்சி நமஸ்காரம் பண்ணி வழிபட்டோமோ அந்த பட்டாம்பூச்சியே வந்து அந்த படத்துக்கிட்ட உட்காந்துக்கிட்டு எங்களை எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிச்சு. எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டால், பகவான் பட்டாம்பூச்சி ரூபத்தில் எப்போவுமே வருவார்னு சொல்லுவார். நாங்களும் சொல்கிறோம், நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரே பட்டாம்பூச்சி திருச்சிராப்பள்ளியிலேருந்து மதுரை வந்து ஜெயந்திபுரத்தில் இந்த கோவில் பூஜையில் கலந்துக்கிட்டதுன்னு சொன்னாக்கா இது ஏதோ மிகையாக சொல்கிறோன்னு சொல்லி தோணும். இது வாஸ்தவமாக நடந்தது, நடந்தது, நடந்தது. குரு அருள்னால அந்த இடத்துல பூஜை போட்டு வச்சதுக்கப்புறம் கோவிலும் வந்தது. ஜெயந்திபுரத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய கோவில் ஆரம்ப கர்த்தா அந்த பட்டாம்பூச்சி. அதை ப்ளஸ் பண்ணி எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தது சத்குருநாத் முரளிதர சுவாமிகள். பகவானை நம்பினோர் கைவிடப்படார். நம்பிக்கை, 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 நம்பிக்கை தான் ரொம்ப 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 முக்கியம். குருநாத் மகாராஜ் கி ஜெய்.